இந்தியாவுக்கு ஏன் நள்ளிரவிலே சுதந்திரம் கொடுத்தார்கள்? கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு ஆண்டு காலம் வந்து இஸ்லாமியர்களுடைய ஆட்சியின் கீழே இந்தியா இருந்துச்சு. அதன் பிறகு ஒரு முந்நூறு ஆண்டுகள் வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி கீழே இந்தியா இருந்துச்சு. அப்படி ஆயிரம் ஆண்டு அடிமைத்தலையிலிருந்து நாம் வந்து சுதந்திரம் பெறுறோம் அப்படிங்கும்போது ஒரு நல்ல நாள், ஒரு நல்ல நேரம், நாள் நட்சத்திரம் பார்த்து அந்த சுதந்திரம் நமக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதைத்தான் அன்னைக்கும் நாம நினைச்சோம். ஆனால் இந்தியாவுக்கு ஏன் நள்ளிரவுல சுதந்திரம் கொடுத்தாங்க அப்படின்னா அதுல ஒரு வரலாறு இருக்குங்க. அதாவது ஆகஸ்ட் பதினைந்து தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு மவுண்ட் பேட்டன் முடிவு பண்ணிட்டார். ஏன்னா ஜப்பானிய படைகள் அந்த பிரிட்டன்கிட்ட சரணடைந்த அந்த வெற்றியினுடைய இரண்டாம் ஆண்டு விழாவை கொண்டாடணும் அப்படின்ட்டு ஆகஸ்ட் பதினைந்து தான் அந்த நாள். அதனால அந்த நாளில் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அப்போ நம்ம தலைவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆகஸ்ட் பதினைந்து நாள் வந்து நல்லா இல்லை. ஏன்னா ஆகஸ்ட் பதினைந்துல வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னத்துல இருக்கு, அது சனி பகவானோட வீடு, குருவினுடைய பார்வை இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம சுதந்திரம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா நிலநடுக்கம், பூகம்பம், வறட்சி இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம நம்முடைய குரு பகவானா இருக்கட்டும், சுக்கிரன், சனி இந்த மூணுமே வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு, இது நல்லது இல்லை, அதனால ஆகஸ்ட் பதினஞ்சு வேண்டான்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஆனா மவுண்ட் பேட்டனுக்கு ஜோசியம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு கலை இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. அவர் அதை ஏற்க மறுக்கிறாரு. நான் உறுதியா ஆகஸ்ட் பதினஞ்சு தான் தருவேன் அப்படின்னு அவர் திட்டவட்டமா சொல்றாரு. அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிச்சோடனே ஜோதிடர்கள்லாம் என்ன பண்ணாங்கனாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு நள்ளிரவு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்னுலிருந்து பன்னெண்டு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு முகூர்த்தம் இருக்கு. அந்த முகூர்த்த நேரத்துல அதிகாரத்தை கைமாற்றம் பண்ணிக்கலாம், பவரை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது ஒரு நல்ல நேரமா இருக்கு அப்படின்னு ஜோதிடர்கள் கணிச்சு அதை கொடுக்குறாங்க. அப்ப என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு மணியை தாண்டிட்டாலே அடுத்த நாள் கணக்காயிரும். மவுண்ட் பேட்டன் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா நம்ம இந்தியர்களுடைய கணிப்பு எப்படின்னா, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் அந்த நாள் பிறந்ததா கணக்கு. இன்னைக்கும் ஜோதிடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து அந்த நாள்ல என்னைக்கு சூரிய உதயம்ங்கிறது எல்லா ஜாதகத்திலுமே குறிப்பிடப்பட்டிருக்கும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் அடுத்த நாள் வந்ததா கணக்கே தவிர பன்னெண்டு மணிக்கு அப்புறம் அடுத்த நாள் வந்ததா ஜோதிட கணக்கு நம்ம பாரதத்துல கிடையாது. அப்படி பார்க்கும்போது நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினாலு தான் நாம வாங்கியிருக்கோம். ஆனா பிரிட்டிஷ்காரங்க கணக்குப்படி பார்த்தா ஆகஸ்ட் பதினஞ்சுல கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகூர்த்தத்தை வந்து கொடுக்குறாங்க. சரி, ஏன் இவ்வளவு தூரம் இவ்வளவு வருஷம் நம்மளை ஆண்ட வெள்ளைக்காரனுக்கு ஏன் பொறுமை இல்லை, ஏன் இவ்வளவு சீக்கிரமா இந்த சுதந்திரத்தை கொடுத்துட்டு சீக்கிரமா போகணும் இந்த நாட்டை விட்டு அப்படிங்கிற எண்ணம் மவுண்ட் பேட்டனுக்கு ஏன் வந்தது? இங்கதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வரலாறு, ஒரு போர் இருக்குங்க. அதாவது இந்திய தேசிய இராணுவம் ஐஎன்ஏ, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய படை. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ் இந்திய படை. அதாவது இந்தியர்களே இந்தியர்களுக்கு எதிராக சண்டை போட்ட ஒரு துர்பாக்கியமான வரலாறு இந்தியாவில் அப்ப நடந்துச்சு.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட படையில இருந்தவங்களும் இந்தியங்க தான். அதே மாதிரி பிரிட்டிஷ் இந்தியா படையில இருந்தவங்களும் இந்தியர்கள் தான். ஏன்னா அப்போ ரெண்டாம் உலக போர் உச்சத்துல இருந்த ஒரு நேரம். பிரிட்டன், பிரான்ஸ் அதெல்லாம் ஒரு ஒரு நாடுகளாக இருந்துச்சு. இந்த சைடில் ஜெர்மனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி, ஜப்பான் இதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்துச்சு. அப்படி பிரான்ஸு, பிரிட்டன் அவங்கெல்லாம் ஒரு பக்கம், இப்படி ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு அவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருந்த ஒரு நேரம். அப்போ நேதாஜி என்ன பண்றாருனாக்கா ஜப்பானுடைய உதவியை நாடுறாரு. ஜெர்மனியில போய் ஹிட்லரை சந்திக்கிறார். அப்போ அவங்களுடைய உதவியோட அந்த படை என்ன பண்ணுது அப்படின்னாக்கா நம்முடைய சிங்கப்பூர், மலேசியா, சுமத்ரா, பர்மா இந்த மாதிரி இடங்களெல்லாம் கைப்பற்றி வந்துகிட்டு இருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு படை பலத்தோடு அவங்க வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்தமான் சிறைச்சாலையை கைப்பற்றுறாரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய இந்திய தேசிய ராணுவம் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றி அங்கே வந்து சாகேத், அப்போ அதே மாதிரி அந்த சுதந்திரம் அப்படிங்கிற பேரை வந்து ஒரு தீவுக்கே அவங்க வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதனால தான் பாருங்க இன்னைக்கும் கூட வந்து அந்த Neil Island, Rose Island, Havelock Island அதனுடைய பேரெல்லாம் மாற்றி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஹேத், அது மாதிரி சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி பேர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பேரெல்லாம் அந்த தீவுகளுக்கு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நம்முடைய மத்திய அரசாங்கம் அந்த பேரெல்லாம் மாற்றி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் சிறையை கைப்பற்றியாச்சு. ஏன்னா நாட்டில் யாராவது எதிர்த்து ஆங்கிலேயருக்கு எதிராக பேசினா உன்னை அந்தமான் சிறையில போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. இப்போ அந்தமானே நம்ம கைப்பற்றிட்டோம், நாட்டில் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு உறுதியை முதல்ல நேதாஜி கொடுக்குறாரு. அதன் பிறகு இந்தியாவுக்குள்ள வராங்க. அந்த பர்மாவினுடைய காடு அரகன் காடு, அங்க வந்து தொட்டாலே உயிரை குடிக்கக்கூடிய அட்டைகள் நிறைய இருக்கு, கொசுக்கள் நிறைய இருக்கு. அப்பேற்பட்ட காடு, செங்குத்தான பாறைகள். அதை தாண்டி அந்த படை அந்த குளிரையும் தாண்டி இந்தியாவுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. வந்து நம்முடைய இந்தியால மணிப்பூரை கைப்பற்றினாங்க. அதாவது பேட்டில் ஆஃப் இம்பால் அப்படின்னு ஒரு வாரம் அங்க நடக்குது. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது last years of British India அப்படின்னு ஒரு புத்தகம் எட்வர்ட் மைக்கேல்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். அந்த வரலாறு புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு அவங்க மணிப்பூரை கைப்பற்றி மணிப்பூர்ல இந்திய தேசிய கொடியை ஏத்துறாங்க. அது மாதிரி அந்தமான் சிறையில் இந்திய தேசிய கொடியை ஏத்துறாங்க. ஏத்திட்டு டெல்லி சலோ அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது டெல்லியை நோக்கி முன்னேறுங்கள். அப்படி அந்த படை வருது. இப்போ இப்போ இப்பந்தான் என்ன ஆகுதுன்னா, இந்தியர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ல படையில இருக்கும் இந்தியர்கள் தான், பிரிட்டிஷ் இந்தியாவில இருக்கும் இந்தியர்கள் தான். அப்போ நாமளே நமக்கு எதிராக நம்ம சண்டை போடணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிரிட்டிஷ் இந்தியாவில் உள்ள இந்தியர்களுக்கு வருது. நம்ம கூட பிறந்த சகோதரனே ஒருத்தன் கண்ணு இல்லாம கா கை இல்லாம இப்படி ஊனமாறாங்களே, உட உயிர் போறாங்களே அப்படின்னு அவங்க மனம் மாறுது. இந்த இடத்துல பிரிட்டிஷாருக்கு ஒரு பெரிய கவலை வருது. இனியும் இந்தியர்கள் நமக்கு விசுவாசமா இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு போர் பயிற்சி கொடுத்தாச்சு, ஆயுத பயிற்சி கொடுத்தாச்சு, இவங்க நமக்கு எதிராக திரும்பிட்டா என்ன பண்றதுங்கிற ஒரு பயம் அவனுக்கு வந்து இந்தியர்களின் வீரத்தால் அவன் என்ன பண்றான்னா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டு இந்த மண்ணை விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பயம் அவனுக்கு ஏற்படுது. அந்த சூழ்நிலையில தான் அவன் ஆகஸ்ட் பதினஞ்சு நள்ளிரவு நமக்கு சுதந்திரத்தை கொடுத்தாங்க. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.